வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்க.
தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்திலும் சிறப்பு பெற்றது. அதிலும் மிகவும் விசேஷமான மாதம் மாசி மாதம். இந்த மாதம் முழுவதும் கடலாடும் மாதம், தீர்த்தமாடும் மாதம் என்றும் சொல்வார்கள். வஞ்சிமலர் தமிழ் கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் மகத்தை மகாமகம் என்றும் வட இந்தியாவில் கும்பமேளா என்ற பெயரிலும் இவ்விழாவை சிறப்பாக கொண்டாடுவர். மாசி மகத்தில் தீர்த்தமாடல் சிறப்பினை பெற்றதற்கு ஒரு புராண வரலாறும் உண்டு. ஒரு முறை சமுத்திர ராஜனான வருண பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு அவர் கட்டப்பட்டு கடலில் வீசப்பட்டார். அதனால் வருண பகவானால் செயல்பட முடியவில்லை. ஆகவே வறட்சியும் பஞ்சமும் தலைவிரித்தாடின. அனைத்து உயிர்களும் துன்பம் அடைந்தன. தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று வருண பகவானை விடுவிக்கும்படி வேண்டி பிரார்த்தனை செய்தனர். தேவர்களின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் வருண பகவானை விடுவித்தார். அவர் கடலில் இருந்து விடுதலை பெற்று வெளிவந்த நாள் மாசி மகத் திருநாள். விடுதலை பெற்று வெளிவந்த வருண பகவான் மனமகிழ்ந்து சிவபெருமானிடம் வரம் ஒன்றினை கேட்டார். தான் பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு கடல் நீரில் இருந்தபடியே சிவனை வணங்கியதால் தோஷம் நீங்கியதை போன்று மாசி மகத்தன்று புண்ணிய தீர்த்தங்களில் மூழ்கி நீராடி இறைவனை வழிபடும் பக்தர்களுக்கு அவர்களின் பாவ வினைகள், பிறவி பிணிகள், துன்பங்கள் யாவும் நீங்கி அவர்கள் உயர்வு பெற அருள வேண்டும் என கேட்டுக்கொண்ட வருண பகவானுக்கு அவ்வரத்தையே சிவபெருமான் வழங்கினார். அன்று முதல் தீர்த்தமாடல் நிகழ்வு சிறப்புடன் நடைபெறுகிறது. மாசி மகத்தன்று பிரசித்தி பெற்ற புண்ணிய தலங்களான ஆறு, கடல், குளம் போன்ற தீர்த்தங்களில் நீராட வேண்டும். ராமேஸ்வரம், திருவையாறு, kumbakonam, வேதாரண்யம் போன்ற இடங்களில் நீராடி தர்ப்பணம் பிதிர்க்கடன் செய்வதே நல்லது. இம்மாதத்தில் எல்லா நாட்களிலும் புனித நீராடுவது கங்கை, நர்மதா, காவிரி, கோதாவரி, துங்கபத்ரா, தாமிரபரணி போன்ற இடங்களில் உள்ள தீர்த்தங்களிலெல்லாம் நீராடலாம். புனித நீராடுபவர்கள் ஒரு முறை மூழ்கி எழுந்தால் பாவங்கள் விலகும். இரண்டாம் முறை மூழ்கினால் சொர்க்கபேறு கிடைக்கும். மூன்றாம் முறை மூழ்கி எழுந்தால் அவர் புண்ணியத்திற்கு ஈடே கிடையாது. நீராட முடியாதவர்கள் மாசி மகத்தென்று சிவ சிந்தனையுடன் சிவபுராணங்கள் படிக்கலாம். மாசி மகம் மகத்துவம் மிக்கது. ஏனெனில் சிவபெருமானுக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளாக மாசி மகம் புகழப்படுகிறது. கடலுக்கு அடியில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் கொண்டு வெளிக்கொண்டு வந்ததும் இந்த மாசி மகம் என்று புராணங்கள் எல்லாம் கூறுகின்றன.
திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்ததும் மாசி மக நாளில். அன்னதானத்தின் பெருமையை உணர்த்துவதும் மாசி மக நாளில்தானாம். உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள், ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள் மாசி மக நாளில் தொடங்குவதுதான் உத்தமம். அது மட்டுமன்றி உமாதேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில்தான் தட்சனின் மகள் தாட்சாயணியாக அவதரித்ததும் இவ்மாசி மக புண்ணிய நாளில்தானாம். எனவே மாசி மக நாளில் அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சித்து வழிபட்டால் இன்பமும் வெற்றியும் நம்மை தேடி வருமாம். கல்விக்குரிய கலைமகளையும் இந்நாளில் வழிபட கல்வியில் சிறந்து விளங்கலாம். இத்திருநாளில் உமாய மகேஸ்வரனையும் மகா விஷ்ணுவையும் முருகனையும் வணங்க உகந்த நாள் மாசி மகத் திருநாள். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலனையே தரும். மாசி மகத்தில் விரதம் இருந்து நீராடினால் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் விரதம் இருந்தால் மறுபிறவி கிடையாது. மாசி மக நீராடல் பிதுர் மகாஸ்தானம் என்கிறது சாஸ்திரங்கள். நன்றி.
மங்களரூபிணி மதி.